வழக்கமாக டூ வீலர்ஸில் ஹெல்மெட் போடாமல் வரவங்க, ட்ரிபிள்ஸ் வரவங்கள போலீஸ்காரங்க நிறுத்தி ஃபைன் போட்டுட்ருப்பாங்க. இந்த காட்சிகள் தான் பார்ப்போம். சில இடங்களில் பொதுமக்களுக்கும் போலீஸ்க்கும் வாக்குவாதம் வரும். இந்த வீடியோ அப்பப்போ வைரல் ஆகும். ஆனால் லாஸ்ட் டூ த்ரீ டேஸாக பார்க்கும்போது அரசு பேருந்துகளை நிறுத்தி traffic police எல்லாம் ஃபைன் போடுறத பார்க்க முடியும். நேரில் சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் சோஷியல் மீடியாவில் வீடியோஸாக பார்த்துருப்பீங்க. இது எப்படி போயிட்டுருக்கு இப்போ அப்படின்னா, Tamil Nadu police versus Tamil Nadu transport corporation அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இப்போ உருவாகியிருக்கு. எதனால் இப்படி உருவாகியிருக்கு? எல்லாருமே ஒரு வீடியோவை பார்த்துருப்பீங்க. நாங்குநேரியில் ஒரு ஆயுதப்படை காவலர் பஸ்ஸில் ஏறி உட்கார்றாரு. டிக்கெட் எடுக்க சொல்லி கண்டக்டர் கேட்குறாரு. நான் எதுக்குங்க டிக்கெட் எடுக்கணும், உங்கள் ஸ்டாஃபுக்கெல்லாம் ஃப்ரீனா எங்களுக்கும் வந்து இலவசமாக பயணிக்கலாம், அதுக்கான அனுமதி இருக்குது, நாங்கள் எதுக்கு டிக்கெட் எடுக்கணும்னு சொல்லி நடத்துனரோட கண்டக்டரோட வாக்குவாதம் பண்ணுறாரு.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு?
வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
இல்ல உங்க ஸ்டாஃபுக்கு எப்படி சார் கணக்கு?
அதே எப்படி கேட்க கேட்கக்கூடாது சார். நீங்கள் ஏன் சார் எங்கள் ஸ்டாப் வரைக்கும் ரூல்டு சார் உங்களுக்கு அது கிடையாது.
சார் உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க வண்டி எடுக்க வண்டி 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 ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணி விடு.
ஆ பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்க வேணா பண்ணுங்க.
இந்த வாக்குவாதத்தை ஒரு மொபைல் ஃபோனில் வீடியோவாக எடுத்துடுறாரு கண்டக்டர். அந்த வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் பெரிய அளவுக்கு ரெண்டு நாளாக பேசிகிட்டு இருக்காங்க எல்லாரும். அந்த போலீஸுக்கு ஆதரவாக சில பேர் பேசுகிறாங்க, கண்டக்டருக்கு ஆதரவாக சில பேர் பேசுகிறாங்க. இந்த பிரச்சனை ஆனதுக்கப்புறமா போக்குவரத்து கழகத்திலேருந்து ஒரு அறிக்கை வருது. அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, கைதிகளை கூப்பிட்டு போகும்போது கையில் வாரண்ட் இருக்கும் போலீஸ்க்கு. அந்த வாரண்ட் இருந்தால் மட்டும்தான் இலவசமாக பயணிக்க முடியுமே தவிர மற்ற நேரங்களில் காவல்துறையினர் சீருடையில் இருந்தாலும் இலவசமாக பயணிக்க முடியாது. நாங்குநேரியில் அந்த வீடியோவில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காவலர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க சொல்லி பரிந்துரை பண்ணியிருக்கோன்னு தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்திலேருந்து ஒரு அறிக்கை வெளியாகுது. இந்த அறிக்கைக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கெங்கெல்லாம் கவர்மெண்ட் பஸ்ஸு நோ பார்க்கிங்கில் நிற்குதோ அங்கே போய் போலீஸ் அவங்களுக்கு அபராதம் போடுறாங்க. வழக்கமாக எப்பவும் போல் பஸ் ஓட்டிகிட்டு போகிற போக்குவரத்து தொழிலாளர்கள் அவங்க ரூட்டில் எப்பவும் போல் ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது சடனாக நிறுத்தி ஏன் சீட் பெல்ட் போடலை, ஃபைன் கட்டுங்க, நீங்கள் ஏன் யூனிஃபார்ம் போடலை, ஃபைன் கட்டுங்க, ஏன் அதிவேகமாக வந்தீங்க, இப்படி ஒவ்வொரு பிரி எந்தெந்த பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்ய முடியுமோ இல்லை அபராதம் போட முடியுமோ அதை வந்து போக்குவரத்து காவலர்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் தொடர்ந்து செய்திகளாக வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் எங்கெல்லாம் அவங்க ஃபைன் போடுறாங்களோ அது ஒரு வீடியோவாக எடுத்து அந்த வீடியோவை ஊடகங்களுக்கு கசிய விடப்படுது. அந்த வீடியோஸ் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் முதல்ல அந்த ஆயுதப்படை காவலருக்கும் கண்டக்டருக்கும் வாக்குவாதம் நடந்த வீடியோவை பார்த்தோம். அதுக்கு அடுத்தடுத்து இன்னொரு இடத்துல இன்னொரு போலீஸ் போயிட்டு என்கிட்ட வாரண்ட் இருக்குது, வாரண்ட்டை படித்து பாருங்க, படித்து பார்க்காம பேசாதீங்கன்னு கண்டக்டரோட வாக்குவாதம் பண்ணுறாரு. இது வந்து தொடர்கதையாக போயிட்டே இருக்குது. பொதுமக்களுக்கே இப்போ ஒரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, இந்த இரண்டு துறைகளுமே தமிழ்நாட்டுடைய ரொம்ப முக்கியமான துறைகள், ஒரே அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய துறைகள் தான். இப்போ கண்டக்டர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா எப்போவுமே கண்டக்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கூட அடிக்கடி இந்த மாதிரி கிளாஷ் ஆகும். எதனால் கிளாஷ் ஆகும் அப்படின்னா, சேஞ்ச் கேட்பாங்க. இப்போ ஏறும்போது வந்து ஒருத்தர் ஒரு ஸ்டாப்லேருந்து இன்னொரு ஸ்டாப்புக்கு போகிறாரு, அங்கே ஒரு இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட்டு அப்படின்னா எடுத்த உடனே ஐநூறுரூவா நோட்டையோ இல்லை நூறுரூவா நோட்டையோ கொடுத்தா அவர் டென்ஷன் ஆவார். சில்லறை இல்லாமல் நான் என்ன பண்ணுறது, வரவங்க எல்லாம் ஐநூறுரூவா நோட்டை நீட்டுறீங்க அப்படின்னு கேட்பார். ஆனால் பொதுமக்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கி எங்கே போனாலும் டிஜிட்டல் பேமெண்ட் பண்ண முடியுது, நான் என்ன பண்ணுறது, சடனாக வந்தேன், கரெக்டாக இருபத்தஞ்சி ரூபா எடுத்துகிட்டா வர முடியும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க. சில பஸ்லலாம் டிஜிட்டல் பேமெண்ட்டும் எனேபிள் பண்ணியிருக்காங்க, அது அப்டேட் ஆயிருக்க விஷயம் தான். இந்த சில்லற பிரச்சனைன்றது எப்போவுமே இருக்கும். இதனால் வாக்குவாதமாகும், ரெண்டு பேரும் கத்துவாங்க, சண்டை போடுவாங்க. யாரும் சண்டை போடணும்னு அங்கே வரப்போகிறது இல்லை, கண்டக்டருக்கும் அந்த மைண்ட் செட் இருக்காது. ஆனால் அந்த சுச்சுவேஷன் வந்து சண்டையை உருவாக்கிடும். இப்போ தினமும் இந்த மாதிரி போகும். இன்னும் ஸ்கூல் காலேஜெல்லாம் திறந்துட்டாங்கன்னா இந்த காலேஜ் இருக்கக்கூடிய ரூட் இருக்கு பாருங்க, அதில் கண்டக்டராக இருக்கிறவங்களுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப மோசம். அவங்க பஸ்ஸை எடுத்து திருப்பி பஸ்ஸை டிப்போவில் கொண்டு போய் நிறுத்துகிற வரைக்கும் உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டணும். ஏன்னா பசங்க ஃபுட்போர்டு அடிக்கிறவங்க நிறைய பேர் அந்த மாதிரி ரூட்டில் இருப்பாங்க. டோரை க்ளோஸ் பண்ணுற இடத்துல பிரச்சனை இல்லை, டோர் இல்லாத பேருந்துகளில் ஃபுட்போர்டு அடிச்சுட்டு வராங்கன்னா அவங்க ஃபுட்போர்டு அடித்து கீழே விழுந்து ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா டிரைவரையும் கண்டக்டரையும் தான் பிடிப்பாங்க. அப்போ அந்த கண்டக்டர் என்ன பண்ணுவார்னா, அவங்க படியில் நிற்க விடாமல் மேலே வர சொல்லிகிட்டே இருப்பார். அவங்க நிற்கிறவங்கள சத்தம் போடுவார். அந்த பசங்க இவர்கிட்ட சண்டை போடுவாங்க. ஒரு அப்பா வயசில் இருப்பார், அவர்கிட்ட அந்த ஸ்கூல் பசங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இந்த பிரச்சனையிலையும் என்ன ஆகும் அப்படின்னா கைகலப்பாகும், வாக்குவாதமாகும். அதை ஒருத்தர் வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போடுவார். அப்போ வந்து அந்த கண்டக்டரை பணியிடை நீக்கம் பண்ணுவாங்க. இப்போ அவருடைய ஃபேமிலியிலேருந்து நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா அது அவருக்கு எவ்வளோ பெரிய மன உளைச்சலாக இருக்கும். அவர் ஒன்றும் யாரையும் இங்கே சண்டை போடணும்னு வரப்போகிறது இல்லை. அந்த கூட்டத்தை சமாளித்து நம்ம பஸ்ஸில் ஏறும்போது பஸ்ஸுக்குள்ளே ஒரு எழுபது பேர், எண்பது பேர், நூறு பேர் வரையும் இருக்காங்க. அவ்வளோ பேரையும் டிக்கெட் எடுத்து அதுக்கு நடுவில் இப்போ பெண்களுக்கான இலவச பயணம்னு வந்தப்போ அதில் சில சர்ச்சை, சில பிரச்சனை வந்தது. அதை டிக்கெட் கொடுக்குறதுல அவங்க நடந்துக்கிற விதம், சீட்டு யார் உட்காரணும் யார் உட்காரக்கூடாது, பெண்களை உட்கார விடலைன்னு சொல்கிறதோ இல்லை அவங்கள வந்து கண்ணிய குறைவாக பேசிட்டாங்கன்னு சொல்கிறது, இப்படி வந்து அவங்க ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கும். அதே மாதிரி காவல்துறையினர் காவல்துறையினரும் பப்ளிக்கோட நேரடியாக இன்ட்ராக்ஷன் பண்ணுறவங்க எப்போதுமே பப்ளிக்கோட தான் அவங்களுடைய பணிகள் எல்லாமே பெரும்பாலும் இருக்கும். இப்போ அதில் போக்குவரத்து காவல்துறை சொல்லவே தேவையில்லை. ஹெல்மெட் அப்படிங்கிற விஷயம் வந்து ஹெல்மெட் போட்டுட்டு வரலைன்னா அவங்க ஃபைன் போடுறாங்க அப்படின்னா இன்றைக்கி எல்லாருமே வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஹெல்மெட் போடலை அப்படின்னா உங்கள் பாதுகாப்புக்கு தானே போட சொல்கிறோம், நீங்கள் ஏன் போடலைன்னு போலீஸ் கேட்பாங்க. போடாமல் வந்தவங்க அதுக்கு ஏதாவது ஒரு லாஜிக்கை சொல்லி அவங்க வாக்குவாதம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வீடியோஸும் நம்ம அடிக்கடி சோஷியல் மீடியாவில் பார்ப்போம். காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் விடுமுறை இல்லாமல் ஷிஃப்ட்டு கிடையாது. அவங்களுக்குலாம் வந்து எவ்வளோ நேரம்னாலும் அந்த வேலையை அவங்க செஞ்சுட்டு தான் போகணும். சீருடை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் அந்த லா அண்ட் ஆர்டர் டியூட்டியில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷனுக்கு போனாலும் சரி, அவங்க காலையில் எத்தனை மணிக்கு வந்தாங்க, ஈவினிங் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவாங்க அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. பல நேரங்களில் நம்ம செய்திகளையும் பார்த்துருப்போம், காவலர்கள் மன உளைச்சல் காரணமாக தற்கொலை செய்துக்கிட்ட அந்த நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப ப்ரெஷர் இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட். உயர் அதிகாரிகள் ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை செஞ்சு தான் ஆகணும். தனிப்பட்ட முறையில் அவங்க உடம்பு சரியில்லையா, இல்லை அவங்க ஃபேமிலி பிரச்சனை இருக்கும், வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை, அதுக்கப்புறமா அவங்க வேலைக்கு வந்திருப்பாங்க, குழந்தை சரியாக படிக்காமல் இருக்கும். இப்போ இவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு ஒரு போலீஸ் வேலைக்கு வந்திருப்பார். ஆனால் அங்கே வந்து இன்னொரு பிரச்சனைனா அதை அவர் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். அவர் வீட்டில் இருக்க பிரச்சனையெல்லாம் அங்கே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த இரண்டு துறைகளுமே, நான் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது ரெண்டுமே மக்களோட மக்களாக இருக்க வேண்டிய துறைகள். இவங்களுக்குள்ள ஒரு போட்டி, ஒரு மோதல் அப்படின்ற ஒரு செய்தி வரும்போது எல்லாரையுமே முகம் சுளிக்க வைக்குது. அது எதுக்கு தேவையில்லாமல் இதை இப்படி கொண்டு போகணும்? அது ஒரு நிகழ்வு நடந்தது, அதற்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிது, இல்லை அதுக்கு மேலே ஒரு துறை ரீதியான நடவடிக்கை எதுவோ அது அதோட முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து என்னென்ன இருக்கோ அதானே பார்க்கணும். எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் இப்படி மாற்றி மாற்றி கண்டக்டர்கள் வந்து போலீஸ்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறதும், போலீஸ் வந்து கவர்மெண்ட் பஸ் எல்லாம் நிறுத்தி ஃபைன் போடுறதும் இது தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இன்னும் சில பொதுமக்கள் வந்து இதில் பாராட்டுறாங்க. ஏன்னா ஆமாங்க, நாங்கள் வந்து ஹெல்மெட் போடாமல் போனால் பிடிக்கிறீங்க, நாங்கள் ட்ரிபிள்ஸ் போனால் பிடிக்கிறீங்க, சீட் பெல்ட் போடலைன்னா ஃபைன் போடுறீங்க. இப்போ கவர்மெண்ட் பஸ்ஸில் மட்டும் ஏன் அவ்வளோ கூட்டம் ஏற்றிட்டு போகிறாங்க? அவங்க வந்து டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களா? சிக்னலில் கரெக்டாக நிறுத்துறாங்களா? ஓவர்டேக் பண்ணும்போது எப்படி போகிறாங்க? எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க? இப்படி பல விஷயங்களை பொதுமக்களும் சொல்கிறாங்க. போக்குவரத்து காவலர்கள் கேட்டோம்னா அதுக்கு அவங்க ஒரு வெர்ஷன் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு நிறைய ப்ரெஷர் இருக்குங்க, நாங்கள் வந்து இவ்வளோ டிக்கெட் ஏற்றி இறக்கணும், இந்த டைமுக்குள்ளே டிப்போவுக்கு போகணும், இந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கணும், இப்போ இதெல்லாம் இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறது? எங்களுடைய உயர் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை நாங்கள் பண்ணுறோம். இப்படி ஒவ்வொரு தரப்புமே அவங்களுடைய கஷ்டங்களையும் அவங்களுடைய வழிகளையும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எதிர்பார்க்குறது என்னென்னா ஒரு சுமூகமான தீர்வு. அதுவும் இந்த பிரச்சனையில் இன்னொன்று அதிகமாக பேசுகிறாங்க. ஆக்சுவலாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று காவல்துறை மானிய கோரிக்கையின் போது சட்டசபையில் முதலமைச்சர் வெளியிட்ட அறிவிப்புகளில் ஒரு அறிவிப்பாக காவல்துறையினர் அவங்க வேலை செய்யக்கூடிய அந்த மாவட்டத்துக்குள்ளே இலவசமாக பயணிக்கலாம், அதுக்கு ஒரு ஸ்மார்ட் கார்டை அறி வழங்கப்படும், அந்த ஸ்மார்ட் கார்டை காமிச்சிட்டு அவங்க இலவசமாக பயணிக்கலாம் சீருடையில் இருக்கும்போது அப்படின்ற ஒரு விஷயத்த முதலமைச்சர் சொல்லியிருந்தார். அது என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, அது இன்னும் அரசாணை வெளியிடப்படலை, அது நடைமுறைக்கு வரலை, அது ஒரு அறிவிப்பாக இருந்தது. அதன் பிறகு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கும்ல, அறிவித்த உடனே சில விஷயங்களை செயல்படுத்தலாம், சிலதெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும், இப்படியான நடைமுறை சிக்கல்கள் இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது முதல்வர் அறிவித்த அந்த திட்டம் வந்து இன்னும் செயல்பாட்டுக்கு வரலை. அப்படி இருக்கும்போது தற்போதைய நிலை என்ன அப்படின்னா, சீருடையில் காவலர்கள் பயணித்தாலும் கையில் வாரண்ட் இருக்குது, ஒரு கைதியை கொண்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க இலவசமாக கண்டக்டர் கிட்ட அதை காமிச்சிட்டு போயிடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் டிக்கெட் எடுக்கணும். பொதுவாகவே போலீஸ் வராங்க பஸ்ஸில் அப்படின்னா பெரும்பாலான கண்டக்டர்ஸ் டிக்கெட்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு அரசு பணியாளர், ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறாங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சில பேர் வந்து போய் கேட்கும்போது தான் இந்த கிளாஷ் அப்படிங்கிறது வருது. இதை வந்து உடனடியாக கவர்மெண்ட் சரி பண்ணணும். ரெண்டு பேரையும் இதுக்கு என்ன ஒரு வேளை காவல்துறையினருக்கு இலவசமாக பயணிக்கலாமா அறிவிச்சிருங்க. ஏன்னா ஏற்கனவே பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் நிறைய பேருக்கு வந்து பயண சலுகை இருக்குது, இலவசமான டிக்கெட்டு இல்லை கன்செஷனில் கொடுக்குறாங்க, மாணவர்களுக்கு இலவசமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது காவலர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க மொத்தமாக? அந்த காவலர்களுக்கு இலவச பயணம்னு சொன்னால் அத்தனை பேரும் வந்து பஸ்ஸில் ஏறிட போகிறதில்ல. எல்லாம் இன்றைக்கி காரில் போவாங்க, பைக் இருக்கும், இல்லை ட்ரெயினில் போகிறவங்க இருப்பாங்க. பஸ்ஸில் வரவங்க வந்துட்டு போட்டோமே, அவங்களுக்கு இலவசம்னு அறிவிச்சிட்டா இந்த பிரச்சனையே இல்லையே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படி இல்லை அவங்க டிக்கெட் எடுத்து தான் போகணும் அப்படின்னா அதையும் தெளிவுபடுத்திட்டா கண்டக்டர்களுக்கு ஒரு உத்தரவு கொடுத்துட்டா பிரச்சனை இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத விஷயமும் பேசுகிறாங்க. போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஒரு நாளிதழுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்குது, இந்த நேரத்தில் நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது, இந்த விதிமுறைகள்லாம் முடிவுக்கு வந்த பிறகு போக்குவரத்து துறை உயர் அதிகாரிகளோடு கலந்து ஆலோசித்து இதுக்கு ஒரு தெளிவான முடிவு எடுப்போம்னு சொல்கிறாங்க. இந்த விதிமுறைகள்லாம் தளர்வு அப்படிங்கிறது ஜூன் ஃபோர்த்துக்கு அப்புறம் தான் எலெக்ஷன் ரிசல்ட் வரும். அது வரையும் இது தொடர்ந்து போயிட்டே இருக்கணுமா? உடனடியாக இதில் அரசாங்கமோ இல்லை முதலமைச்சரோ தலையிட்டு இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்டாரு அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடராமல் இருக்குன்றது தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை பற்றி? இதுக்கு கவர்மெண்ட் எந்த மாதிரியான ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.